அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சித்திரகவி முனைவர் ரஹ்மத் பீபி, பாரதியார் மகளிர் கலையறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர், தேவியாக்குறிச்சியிலிருந்து ஒரு பாடல். டிஎம்எஸ்னுடைய அழகான மாட்டினுடைய பயனை குறித்து பாடப்பட்ட ஒரு பாடல். ட்ரியோ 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 ட்ர், சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே. குங்கும கலையோடு குலம் காக்கும் பெண்ணை குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே. குங்கும கலையோடு குலம் காக்கும் பெண்ணை குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே. காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே கடமை செய்வாள் எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே. காலையிலே உன் முகம் பார்த்த பின்னே கடமை செய்வாள் எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே. பால் கொடுப்பாயது தாயாரை காட்டும், பாசம் வைப்பாயது சேயாக தோன்றும். பால் கொடுப்பாயது தாயாரை காட்டும், பாசம் வைப்பாயது சேயாக தோன்றும். அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும், அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும், அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ, அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே. வளர்த்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் கொடுத்து விட்டாலும், வளர்த்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் கொடுத்து விட்டாலும், வளர்த்த இடத்தை நீ மறக்காத செல்வம், வளர்ந்த இடத்தை நீ மறக்காத செல்வம். வாய் மட்டும் இருந்தால் நீ மொழி பேசும் தெய்வம், வாய் மட்டும் இருந்தால் நீ மொழி பேசும் தெய்வம். ட்ரிய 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 ட்ர். சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே. தன்னையே கொடுப்பதில் வாழைக்கு ஈடு, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு. தன்னையே கொடுப்பதில் வாழைக்கு ஈடு, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு. பொன்னையே தந்தாலும் உனக்கேது ஈடு, பொன்னையே தந்தாலும் உனக்கேது ஈடு. பூ போல வைத்துன்னை காப்பதன் பாடு, பூ போல வைத்துன்னை காப்பதன் பாடு. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
நன்றி.